வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறேன்னா, இலங்கையில் கொழும்புல உள்ள லோட்டஸ் டவருக்கு வந்திருக்கிறேன். இந்த லோட்டஸ் டவரை வந்துட்டு தாமரை கோபுரம்னு சொல்லுவாங்க. சிங்களத்தில் வந்துட்டு நெலும் குலுனா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இந்த லோட்டஸ் டவரை பற்றி சொல்கிறேன். நீங்கள் எத்தனையோ வீடியோ பார்த்துருக்கலாம். நான் அதோட கம்ப்ளீட்டாக அதோட டீட்டெயிலு சொல்கிறேன். இது மேலே ஏறி போய் பார்ப்போம், அந்த கோபுரத்து மேலே எப்படி இருக்குது, இந்த ஏரியா எப்படி இருக்குது, இந்த பில்டிங் உள்ள எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை டீட்டெயிலாக காமிக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். இது என்ட்ரன்ஸ். நான் இப்போ உள்ளே வந்துட்டேன். எல்லாமே ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே விடுறாங்க. இது ரிசப்ஷனு, இங்கே தான் டிக்கெட் வாங்குறது. இந்த லோட்டஸ் டவருக்கு மேலே போகணும்னு சொன்னால் அதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் இருக்குங்க. ஸ்ரீலங்கா நேஷனலுக்கு ஒரு ப்ரைஸும் ஃபாரினர்ஸ்க்கு ஒரு ப்ரைஸும் சொன்னாங்க. அது எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் டிக்கெட் வாங்கும்போது டிக்கெட்டையும் காமிக்கிறேன், அந்த ப்ரைஸையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தரைத்தளத்தை ஒரு சின்ன ரவுண்டு வருவோம், இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தரைதளத்தில் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது. அந்த ஸ்க்ரீனில் அந்த லோட்டஸ் டவரை பற்றிட்டு அதில் டிஸ்பிளே எல்லாம் போகுது. இங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. நிறைய பேர் இதில் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணுறாங்க. வீக்கெண்டில் வந்துட்டு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு இருக்குது. இங்கே வந்துட்டு சுற்றி பார்க்குறக்காக வர்றாங்க. இது வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. வீக்கெண்ட்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது நிறைய மக்களை பார்க்கலாம். ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு பிளேஸ் இது. நான் வந்துட்டு இப்போ ரிசப்ஷன் போய் டிக்கெட் வாங்க போகிறேன். அந்த டிக்கெட்டை காமிக்கிறேன், என்ன ரேட் என்னன்னு தெரியலை. டிக்கெட் வாங்கின பிறகு தான் அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே போக முடியும். அது ஒரு நான் இப்போ வந்துட்டு டிக்கெட் வாங்கிட்டேன். அதாவது 2 டிக்கெட் வாங்கியிருக்கிறேன். ஒன்று வந்துட்டு ஸ்ரீலங்கா ஃப்ரெண்ட்ஸுக்கும், ஒன்று எனக்கும். ஸ்ரீலங்கா நேஷனலுக்கு வந்துட்டு 880 ரூபாயும், ஃபாரினர்ஸுக்கு வந்துட்டு 6100 ரூபா. அதாவது நான் 6100 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு இப்போ மேலே போகிறேன். இது எப்படி இருக்குது என்னன்னு தெரியலைங்க. ஆனால் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அந்த பாருங்க, அந்த வழியாக போகணும். அங்கே எஸ்கலேட்டர்லாம் தெரியுது. அந்த ஏரியா போகணும்னு நினைக்கிறேன், தெரியலை. நான் இப்போ வந்துட்டு அங்கே போய்ட்டு செக்யூரிட்டியை கேட்போம், எப்படி மேலே போகணும் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் 6100 ரூபாங்கிறது ரொம்ப அதிகமாக தெரியுது. ஆனால் அதெல்லாம் மேலே போய் சுற்றி பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு எப்படி திருப்தியாக இருக்கா என்னன்னு சொல்லி அங்கே போனால் தெரியும். இது வந்துட்டு அப்சர்வேஷன் டெஸ்க்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துட்டு நம்ம டிக்கெட்டை சரி பார்க்குற இடம் அது. நான் இப்போ உள்ளே வர்றேன். இது பாருங்க, இங்கே அப்சர்வேஷன் டெஸ்க்குன்னு எழுதியிருக்கு பாருங்க. நான் இப்போ இது உள்ளே வந்துட்டேன். உள்ளே வரும்போதே ஒரு மர்ம குகைக்கு உள்ளே வர்றது மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீனு, இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது வந்துட்டு சவுத் ஏசியாவிலே வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் லிஃப்ட்டுன்னு சொல்கிறாங்க. 243 மீட்ரு உயரத்தை வந்துட்டு இந்த லிஃப்ட் வந்துட்டு 40 செகண்டில் மேலே போயிருமா. அதே மாதிரி இந்த ஸ்க்ரீன்லையும் இந்த லோட்டஸ் டவரை பற்றிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் தான் லிஃப்ட்டு entrance இருக்குது. அந்த லிஃப்ட்டு உள்ளே போனால் தான் நம்ம மேலே போகலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் நிறைய செக்யூரிட்டி இருக்கிறாங்க. அவ்வளோ பாதுகாப்பாக இந்த டவரை பாதுகாக்கிறாங்க. இப்போ நான் லிஃப்ட்டு உள்ளே வந்தேன். ஒரு செகண்டோட எனக்கு வந்த மாதிரி தெரியல. நான் இப்போ மேலே வந்துட்டேன் பாருங்க. 29வது ஃப்ளோரில் மேலே நின்று பார்க்கும்போது இது மொத்த கொழும்பையே நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. இது தரைத்தளத்துலேருந்து நம்ம பக்கத்தில் உள்ள தெருவை கூட பார்க்க முடியாது. இங்கேருந்து பார்க்கும்போது வானமும் பூமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக பிரமிப்பாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அங்கே ஏதோ ஒரு ஓட போகிறது மாதிரி இருக்குது. அந்த நதியை பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இந்த டவர் வந்துட்டு ஸ்ரீலங்காவோட ஒரு ஐகான் டவரு, அதாவது ஒரு லேண்ட்மார்க்கு. இந்த டவர் வந்துட்டு 1153 அடி உயரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது 2019 ஆண்டு நிலவரப்படி இந்த கோபுரம் வந்து தெற்காசியாவிலேயே மிக உயரமான ரெண்டாவது பெரிய கட்டடம்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள INS Kattabomman antenna கோபுரத்துக்கு பிறகு இது வந்து ரெண்டாவது கோபுரம்னு சொல்கிறாங்க. ஆசியாவின் 16வது உயரமான கோபுரமும் இதுதானா. அதாவது உலகத்தில் 19வது உயரமான கோபுரமா அது. ஆரம்பத்தில் அந்த கோபுரம் வந்துட்டு பெரிய கொடையில் கட்டப்பட இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இதை இந்த ஏரியாவில் கட்டியிருக்கிறாங்க. அவ்வளோ உயரமான ஒரு கட்டடம் இது. இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கான செலவு வந்துட்டு US dollar வந்துட்டு 113 மில்லியன் ஆகும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு உயரமான ஒரு கட்டடத்தை மிக பிரமாண்டமாக அதை கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு மொத்த ஸ்ரீலங்காவே தெரிகிற மாதிரி இருக்குது. நல்லா அழகாகவும் இருக்குது. என்ன காற்று அடிக்குது, கேமரா வெளியில் வச்சுட்டு ஒரு வீடியோ எடுக்க முடியலை. அதனால் உள்ளே தான் அந்த கண்ணாடி கூண்டு மாதிரி இருக்குது. அது உள்ளே வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்சம் சில டிஸ்டர்ப் இருக்குது. பாருங்கள், இந்த வியூஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. என்னோட வந்த ஸ்ரீலங்கன் நண்பர்கிட்ட கேட்டேன், இந்த தூரத்தில் தெரிகிற ஏரியோட பேர் என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அந்த ஏரியோட பேர் பெய்ரா லேக்குன்னு சொன்னார். தூரத்தில் தெரிகிறது அது கடலுங்க. அது பாருங்க, அவ்வளோ சூப்பராக தெரியுது. இந்த பக்கத்தில் தெரிகிறது தான் இந்த பெய்ரா லேக் ஏரி. எதுக்காக லோட்டஸ் டவர்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இலங்கையோட கலாச்சாரத்தில் வந்துட்டு தூய்மையை குறிக்குதான். அதே நேரத்தில் செழிப்பான வளர்ச்சியையும் குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்துட்டு லோட்டஸ் டவர்னு இந்த டவருக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அதாவது லோட்டஸ் தாமரைப்பூ வந்துட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதாவது கீழே இலைகள் இருக்கும், அதுக்கு மேலே தண்டு பகுதி இருக்கும், அதுக்கு மேலே வந்துட்டு அந்த பூவு முட்டு விரிகிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் அதை டிசைன் பண்ணி இந்த கோபுரத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க.
போது எப்போவோ ஒரு எம்ஜிஆர் படத்தில் உள்ள ஒரு பாட்டு ஞாபகம் வருது. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஒரு குடிசை வீடு கட்டின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடியிருப்பார். இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த ஞாபகம் எதுக்காக வருதுன்னா, பாருங்கள், பெரிய பெரிய மாளிகைகளும் இருக்குது, சின்ன சின்ன வீடுகளும் அது பக்கத்தில் இருக்குது. ரொம்ப சிலு சிலுன்னு ஒரு காற்றை வாங்கிக்கிட்டு ஒரு நகர்வலம் வந்தால் எப்படி இருக்கும் ஊரை சுற்றி பார்த்தோம்னா, அது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இந்த டவரை சுற்றி வரும்போது எல்லா ஏரியாவும் பார்க்க முடியுது. இங்கேருந்து பார்க்கும்போது ஸ்டேடியம் இருக்கிறது தெரியுது. அதே மாதிரி இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லாம் தெரியுது. நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க ரயில்வே ஸ்டேஷன் தெரிகிறது.
இந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் ரயில்வே ஸ்டேஷனு. அதாவது ஸ்ரீலங்காவோட மெயின் ரயில்வே ஸ்டேஷனு. அங்கேருந்தான் எல்லா ஏரியாவுக்கும் ஸ்ரீலங்கா முழுக்க போகிறதுக்கு ட்ரெயின் இருக்குது. அந்த டைமிங்கு, அந்த ரயில்வே ஸ்டேஷனை எப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷனை தனியாக ஒரு வீடியோவை போடுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாத்தையும் கண்டினியூவாக பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மொத்த ஸ்ரீலங்காவும் நான் சுற்றி காமிக்கிறேன். நான் எல்லா ஏரியாவும் பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறேன். அதாவது இன்றைக்கி ஸ்ரீலங்கா வந்த முதல் நாள் கம்ப்ளீட்டாக ஸ்ரீலங்காவில் என்னெல்லாம் டூரிஸ்ட்டு பிளேஸ் இருக்குது, அதோட டீட்டெயில் என்ன, அதோட ஹிஸ்டரி என்ன, எல்லாமே நான் டீட்டெயிலாக தர்றேன் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோவெல்லாம் பிடிக்கும். தொடர்ந்து ஆதரவு பண்ணுங்கள்.
இந்த கோபுரத்தில் நான் கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு சுற்றி வந்தேன். சுற்றி வரும்போது நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த அவுட் சைடு சீனரியெல்லாம் பார்க்குறாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது மொத்த ஸ்ரீலங்காவே தெரிகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாகவும் இருக்குது. இங்கேருந்து பார்க்குற கடலெல்லாம் தெரியுது. என்ன ஒன்று எனக்கு ஒரு சின்ன டிசப்பாயிண்டட் என்னன்னு சொன்னால், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்குறோம், ஓகே. நான் வந்துட்டு 6100 ரூபா கொடுத்துருக்கிறதுக்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது தெரியலை, ஒருத்தான்னு சொல்ல தெரியலை. ஏன்னா இதை வந்து ஒரு டவர் மேலே வந்துட்டு ஒரு ஏரியா சுற்றி பார்க்கணும், அவ்வளவுதான். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ இல்லை ஒரு welcome ட்ரிங்க்ஸோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரவுண்டு அதை கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்குறோம். நிறைய பேர் அப்படி தான் வர்றாங்க. கம்ப்ளீட்டாக ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு, வெளியில் உள்ள அவுட் சைடு எல்லாமே தெரியுது. வேறு மாதிரி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியலை. ஏன்னா தரைதளத்துலேருந்து நான் மேலே வரும்போது ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருந்திருந்தால் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். இதை வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற யாராவது முக்கியமானவங்க இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர் இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் மை.